இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. எல்லாருக்கும் எப்பயாவது ஒரு டைம் தான் சுக்கிர திசை அடிக்கும். ஆனால் சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க அப்படின்னா இந்த ரிஷபராசி என்பவர்களை சொல்லலாம். நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப கலைநயத்தோடு ரொம்ப நீட்டாக பர்ஃபெக்டாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஆடையை கூட ரொம்ப தூய்மையாக அணியிறது தான் அவங்களுக்கு அதிகம் பிடிக்கும். கொஞ்சம் அழுக்கு இருந்தால் கூட அந்த ஆடையை அணிய மாட்டாங்க. அதே மாதிரி வீடாகட்டும் வேலை செய்கிற இடமாகட்டும் ரொம்ப நீட்டாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் பெரும்பாலும் இந்த ரிஷபராசி என்பவர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரத்தில் உங்களுடைய ராசிநாதன் பலம் பெற்று இருக்கிறதுனால மற்ற தோஷங்களை பற்றி நீங்கள் அதிகம் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். அதுவும் இந்த கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. அதனால் இந்த ரிஷப ராசிக்கு சுக்கிரன் 11ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறது, அவருடைய 6ஆம் இடத்தை பார்ப்பது ரொம்ப வெற்றியை தரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப தன்னம்பிக்கையோட ஒவ்வொரு விஷயத்திலையும் செயல்படுவீங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நான் இதை போராடி வெற்றி பெறுவேன் அப்படின்னு இறங்கி செய்வீங்க. ஓரளவுக்கு வெற்றி தரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வணிகத்தில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு ஒற்றுமையும் நல்ல ஒரு அன்பும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தேவைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். அதே நேரம் ஜென்ம குரு நகர்வதனால அவரும் தன குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருப்பது நிறைய நற்பலன்கள் இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். சிரமங்களாக இருந்த நாட்கள் மாறி இனி பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாமன், மைத்துனர், அதே மாதிரி தாய் வழி உறவுகள் மூலமாக நிறைய மகிழ்ச்சிகள், நிறைய நன்மைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியஸ்தர்கள் உங்களுடைய எதிர்பார்ப்பை இந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்வாங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு உங்களுடைய நண்பர்கள் மூலியமாகவோ உங்களுடைய உறவுகள் மூலியமாகவோ ஏதாவது சின்ன சின்ன உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இதுவரை ஏமாற்றமாக இருந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்தபடி ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். உங்களுடைய ராசியில் புதன் அமர்ந்திருக்கிறதுனால எதிர்பாராமல் திடீர்னு எங்கேயாவது வெளியில் பிரயாணம் செய்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும் அப்படின்னே சொல்லலாம். ஜென்மத்தில் சூரியன் இருக்கிறது அவ்வளவு நல்லதல்ல. சின்ன சின்ன மறதி, சின்ன சின்ன இடர்பாடுகள் அப்பப்போ வரும். அலைச்சல் அதிகமாக்கும். உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகளோ, சருமம் சம்பந்தமான பிரச்சனைகளோ, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளோ வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. மருத்துவருடைய உதவியை நாட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் வெயிலில் வந்து அதிக நேரம் திரியறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ரிஷபராசி அன்பர்கள் வெளி உணவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு உணவு பிரியர்கள் தான், இருந்தாலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை அதிகமாக இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மற்றபடி இந்த வெள்ளிக்கிழமை தோறும் அன்னை மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுக்கிடுவாங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் பூர்த்தியாகும். நிறைய நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இந்த ரிஷபராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வாரத்தில் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. அதோடு கூட தெய்வ பலமும் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். மனம் மகிழும்படியான நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும். ஏன்னா கடந்த சில நாட்களாகவே பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய இடர்பாடுகள், கணவன் மனைவிக்குள்ளேயே சின்ன சின்ன இடர்பாடுகள், வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள், இது எல்லாமே கடந்த சில நாட்களாகவே நடந்திருக்கும். அந்த நிலை மாறணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் அன்னை மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாருக்கு வேணாலும் பணம் கேட்குறாங்க அப்படின்னு கடன் வாங்கி கொடுத்துட்டு ஜாமீன் போட்டுட்டு வந்துடாதீங்க. நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமையும். ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற வாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கும். வெளியில் எங்கேயாவது ரொம்ப தூரம் பயணம் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலையில் பணி நிரந்தரம் போன்ற வேலை இது நாள் வரையிலும் ஒரு சில கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைத்திருக்காது. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வலம் வர போகிறீங்க. வேலை இல்லாமல் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வேலையில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப தன்னம்பிக்கையாகவும் ரொம்ப தைரியமாகவும் இறங்குவீங்க. அதனால் வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கும். சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடத்துவீங்க. அதில் கொஞ்சம் நாட்டமும் அதிகமாகும். அதனால் வருகின்ற வாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றுமே மற்றவங்க பாராட்டுற மாதிரி தான் இருக்கும். குடும்பத்தின் மூலிமா நிறைய நன்மைகள் கிடைக்கும் போது உங்களுடைய பேச்சுக்கு மறு பேச்சே இருக்காது. உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ஒரு சில ரோகிணி நட்சத்திரக்காரங்க நீண்ட நாளாக ஒரு நிலம் வாங்கலாம், ஒரு வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், அதே மாதிரி ஒரு வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் எப்போ வாங்கலாம்னு நினைக்கிறீங்களோ அப்போ பார்த்தீங்கன்னா கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன வில்லங்கங்கள் வந்துடும். அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதில் இருந்த தடைகள் எல்லாமே விலகிருச்சு. நல்ல வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடியிருக்கிற வீட்டை கூட இந்த காலகட்டத்தில் மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம இந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு மாற்றலாம், அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் வசதியான வீடாக பார்த்து மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மேலோங்கும். பண வரவு ஓரளவுக்கு தாராளமாக இருக்குது. அதனால் மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு. மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு காரியத்திலையும் ரொம்ப தன்னம்பிக்கையாக விரைவாக செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அதிகமாகும். கரெக்டான டைமில் அந்த வேலையை செய்து முடிக்கிறதுனால மற்றவங்க மத்தியிலையும் சரி, சமுதாயத்தின் மத்தியிலையும் சரி நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. உங்கள் மீது நல்ல ஒரு மரியாதை, நல்ல ஒரு மதிப்பு இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செயல்பாடுகளும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப திருப்திகரமாக இருக்கும்.
உயர்ந்த இடத்துல இருந்து ஏதாவது ஒரு பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய மேல் அதிகாரி மூலியமாவோ அல்லது மேல் பதவியில் இருக்கிறவங்க மூலியமாவோ நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஆனால் இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா பக்கத்தில் ஏதாவது அம்மன் ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த அம்மன் ஆலயத்திற்கு போய் வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு தீபம் போட்டு வழிபட்டுடுவாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள், மனக்கவலை இது எல்லாமே படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.